ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரி ஓம்.
அருமை என்பான் கனமழை பெய்திடுவான். சொர்ணாகர்ஷண பைரவ சுவாமினே நமோ நமஹ.
ஸ்ரீ குருப்யோ நமஹ. அதிக்ரூர மகாகாயா கல்பாந்த தகனோபமா பைரவாய நமஸ்துப்யம் அனுக்யாம் தாதுமர்கசி. உலகத் தமிழ் வாழ் பக்த கொடிகள் அனைவருக்கும் நன்றி கலந்த வாழ்த்துக்கள். 3/3/2024 ஞாயிற்றுக்கிழமை தேய்பிறை அஷ்டமி. ஒவ்வொரு மாதத்திலும் வரக்கூடிய தேய்பிறை அஷ்டமியானது சிறப்புடையது என்றாலும் ஒவ்வொரு மாதத்திலும் வரக்கூடிய தேய்பிறை அஷ்டமியினுடைய சிறப்புகளை நாம் சிந்தித்து வருகின்றோம். அந்த வகையிலே 3/3/2024 ஞாயிற்றுக்கிழமை பானுவாரம் என்று சொல்லக்கூடிய ஞாயிற்றுக்கிழமையில் வரக்கூடிய தேய்பிறை அஷ்டமியானது மாசி மாதத்தில் வருகின்றது. இந்த மாசி மாதத்தில் வரக்கூடிய தேய்பிறை அஷ்டமிக்கு தனிச்சிறப்பு உண்டு. சூரிய பகவான் காலபுருஷ தத்துவ ரீதியாக லாபஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 11வது ஸ்தானமாகிய கும்பராசியில் சூரிய பகவான் பிரவேசிக்கக்கூடிய மாதம் மாசி மாதம். ஆகையினால் சூரிய பகவான் மாசி மாதத்தில் கும்ப ராசியில் சஞ்சரிக்கக்கூடிய மாதத்தில் வரக்கூடிய தேய்பிறை அஷ்டமி ஞாயிற்றுக்கிழமையில் தோன்றுவது கூடுதல் சிறப்பை கொடுக்கின்றது. அன்றைய தினத்திலே சொர்ணாகர்ஷண பைரவருக்கு வழக்கம்போல் விசேஷ யாக பூஜைகள் நடைபெறுகின்றன. விசேஷ யாக பூஜைகள், விசேஷ அபிஷேகங்கள், விசேஷ அலங்காரங்கள், அன்னதானங்கள், அருள் பிரசாதம் வழங்குதல் போன்ற பலவிதமான சிறப்புகள் அன்றைய தினத்திலே நடைபெறுகின்றது. மாசி மாசத்துல வரக்கூடிய கிருஷ்ணபக்ஷ அஷ்டமியானது பானு வாரத்துல வருது. பானு வாரத்துல இந்த தை மாசி பங்குனி இதுல ஒவ்வொரு மாதத்துலக்கும் இருக்கக்கூடிய சிறப்புகளை ஒரு சின்ன குழு கொடுத்துட்டோம்னா நீங்க அடுத்த அஷ்டமியை எப்படி பிளான் பண்ணணும் அப்படிங்கிறதுக்கு உங்களுக்கு உதவியாக இருக்கும். கற்பக விருட்சாஷ்டமி அப்படின்னு அந்த அஷ்டமிக்கு பேரு. கற்பக விருட்சம் காமதேனு. இந்திரலோகத்தில் இது இந்த ரெண்டு விதமான வஸ்துக்கள் இருக்கு. காமதேனுட்ட போய் நீ எனக்கு இன்னத்தை குடு அப்படின்னு கேட்டா காமதேனு அனுகிரகம் பண்ணிடும். அதே போல கற்பக விருட்சத்துக்கிட்ட நின்னுண்டு நம்ம நினைச்சா அது கொடுத்துரும். இந்த பூலோகத்துல கற்பக விருட்சமும் இருக்கு, காமதேனுவும் இருக்கு. இந்த பூலோகத்துல இந்திரலோகத்துல கற்பக விருட்சம் இருக்கு, காமதேனு இருக்குன்னு நம்ம சொல்றோம். ஆனால் இப்ப பூலோகத்துல கற்பக விருட்சமும் இருக்கு, காமதேனுவும் இருக்கு. இனி நம்ம பூஜைக்கு எவ்வளவு சிறப்பா பூஜை பண்ணாலும் ஒரு அபிஷேகத்துக்கு பால் இல்லாத அபிஷேகம் இருக்காது.
எவ்வளவு சின்ன பூஜையா இருந்தாலும் தேங்காய் இல்லாத அர்ச்சனை இருக்காது. எதுக்காக இந்த பாலுக்கும் தேங்காய்க்கும் இவ்வளவு பிரதானமான முக்கியத்துவத்தை நம்ம கொடுத்துருக்கோம்னா, காமதேனுடைய அம்சமா நம்மோட இருக்கக்கூடியது பசுமாடு, கற்பக விருட்சத்தினுடைய அம்சமா இருக்கக்கூடியது தென்னை மரம். அப்ப கற்பக விருட்சம் காமதேனு, இந்த காமதேனு கற்பக விருட்சத்தினுடைய அஷ்டமியானது இந்த மூன்றாவது மாசத்துல மூன்றாவது தேதியில வர்றது. அதனால கேட்டதை கொடுக்கக்கூடிய, நினைத்ததை கொடுக்கக்கூடிய கற்பக விருட்சாஷ்டமிக்கு 3/3/2024க்கு பக்தாள்லாம் மனசுக்குள்ள திட்டமிட்டு எப்படி தரிசிக்கணும் அப்படிங்கிறதையும் திட்டமிடுங்கோ. நிச்சயமாக நீங்கள் மனசுல நினைச்சுட்டு இருக்கிறது, நீங்க கேட்கறத சொர்ணாகர்ஷண பைரவர் ரூபமா உங்களுக்கெல்லாம் கொடுக்க போறார். இவ்வளவு ஆற்றல் நமக்கு பகவானுடைய அனுகிரகமானது நமக்கு கிடைச்சுட்டே இருக்கு. தேய்பிறை அஷ்டமியில் மட்டுமே வழங்கக்கூடிய பீதவர்ண ரட்சையானது அன்றைய தினமும் வழங்கப்படுகின்றது. சென்ற மாதத்திலே அந்த ரட்சைக்கான போட்டிகள் கூடுதலாக காணப்பட்டது. ஜபங்கள் நிறைவு பெற்று, ஹோமங்கள் ரீதியான ஆகுதிகள் நிறைவு பெற்று, முதலில் வருபவர்களுக்கு மட்டுமே அந்த ரட்சையை எங்களால் கொடுக்க முடிகின்றது. ஆகையினால் உங்களது பெயர்களை நீங்கள் முன்பதிவு செய்து கொண்டு வந்து அந்த இறை ஆற்றலை பெற வேண்டும் என்று உங்களோடு ஆத்மார்த்தமாக பிரார்த்தித்துக் கொள்கின்றோம். 3/3/2024 ஞாயிற்றுக்கிழமை வரக்கூடிய தேய்பிறை அஷ்டமி விசேஷமான அருளை கொடுக்கக்கூடிய வைபவமாக அமைந்திருக்கிறது. பக்த கொடிகள் திட்டமிட்டு பிரார்த்தித்து தரிசித்து வெற்றி பெறுங்கள். நல்வாழ்த்துக்கள்.